Sankaratv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கந்தனின் புகழ் பாடு, கந்தனின் புகழ் பாடு, அதை பாடு அவன் பத கமலத்துக்கே ஈடு. முழுமதி முகம் அதிலொரு சுந்தர திலகம் விளங்கிடும் அவன் தோற்றத்தையே கொண்டாடு, நெஞ்சில் பரவசமாய் சுகம் தேடு. முருகனுடைய தோற்றத்தை கண்டால் நம் மனசெல்லாம் அவ்வளோ சந்தோஷப்படுமாங்க. அதே போல முருகன் திருப்பரங்குன்றத்துல சிரிக்கிறது திருத்தணி வரைக்கும் கேக்குதுன்னு அற்புதமா ஒரு பாடலை பாடி வச்சிருக்காங்க பெரியவங்க. அதை நானும் என் சகோதரியும் சேர்ந்து பாடியிருக்கோம். அந்த பாட்டை கேட்டுடலாம் வாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. எப்படி நம்ம முகத்துல இருக்கிற சிரிப்பு வந்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்துமோ அதே போல் அந்த முருகப்பெருமானோட சிரிப்பு வந்து நமக்கு என்றைக்குமே சந்தோஷத்தை கொடுக்கணும்னு அந்த முருகப்பெருமானை வேண்டி இந்த பாட்டை பாடுவோம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும்.